அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். தஃப்சீர் சூரா யூசுஃப். இந்த பகுதியில் நாங்கள் இதுவரைக்கும் 63வது வசனத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். நாங்கள் சூரா யூசுஃபினுடைய எந்த பகுதியில் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் என்ன செய்கிறாங்க? பஞ்சம், பசி, பட்டினி. அந்த காலத்தில் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் உணவு கேட்டு வராங்க. இப்போ உணவு கேட்டு வருகின்ற பொழுது யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களை அறிந்து கொள்கிறார்கள். ஆனால் யார் அறிஞ்சு கொள்ளல? சகோதரர்கள் இவர்தான் யூசுப் என்று அவர்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இப்ப என்ன செய்யறாங்கண்டா, அவர்களுக்கு உணவை ஏற்பாடு செய்து கொடுக்குறாங்க. கொடுக்கின்ற பொழுது என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க வந்து அடுத்த முறை வருகின்ற பொழுது உங்களுடைய சகோதரனை கூட்டிக் கொண்டு வாங்க. யார் அவரு? உங்களுடைய தந்தை வழி சகோதரன். அவர் யார்? அவரு பின்யாமீனை நீங்க கூட்டிட்டு வரணும். என்ன, நான் உங்களுக்கு வந்து செஞ்சுக்கிறேன், உணவு தந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு உணவையும் என்ன செய்யறாங்க? பூர்ணமாக கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உணவு கிடையாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் சொன்னதுக்கு பின்னால இவங்க தந்தை இடத்துல போய்த்து இப்படி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சரி, இப்ப தந்தை இடத்துல போய் நடக்கின்ற விஷயங்களை நாங்க இன்றைக்கு பார்ப்போம். தந்தை யார்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். சரி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திடத்துல இவங்க பெய்த்து, சகோதரர்கள் பெய்த்து இவங்க சொல்றாங்க, ஃபலம்மா ரஜஉ, இது 63வது வசனமா, ஃபலம்மா ரஜஉ இலா அபீஹிம், ஃபலம்மா ரஜஉ அவர்கள் திரும்பி சென்ற பொழுது, ரஜாண்டா எங்களுக்கு தெரியும், ரஜாண்டா என்னது? திரும்பி போறது, திரும்பி வாரது, இதுக்கு பாவிப்பாங்க. அப்ப இவங்க திரும்பி வந்த பொழுது யாரிடத்தில்? இலா அபீஹிம், அவர்களுடைய தந்தையிடத்தில் திரும்பி வந்த பொழுது, காலு அவர்கள் சொன்னார்கள். யார் சொன்னார்கள்? அவர்கள்டா சகோதரர்கள் சொன்னார்கள். யா அபானா, எங்களுடைய தந்தையே, முனிஅமின்னல் கைல், எங்களுக்கு உணவு தடை செய்யப்பட்டு விட்டது. முனிஅமின்னல் கைலு, உணவு தடை செய்யப்பட்டு விட்டது. ஃபஅர்சில் மஅனா, எங்களுடன் நீங்கள் அனுப்புங்கள், அஹானா எங்களுடைய சகோதரனை, நக்தல் எங்களுக்கு உணவு கொடுக்கப்படும், அப்படின்னா அளந்து கொடுக்கப்படும், உணவு கொடுக்கப்படும். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நாங்கள் நிச்சயமாக அவரை பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்திகளை காதில் வாங்கி கொண்டு தந்தை இடத்துல போய்த்து முறைப்பாடு செய்யறாங்க. எப்படி முறைப்பாடு செய்யறாங்கண்டா, என்ன சொல்ல, முனிஅமின்னல் கைல், இனி உணவே இல்லை. முனிஅமின்னல், எங்களுக்கு இனி உணவு கிடைக்காது. இப்ப எந்த வாசகத்தை பாவிக்கிறாங்க? இறந்த காலத்துடைய வாசகம். ஆனா இந்த தரம் கொடுக்கப்பட்டிருக்குது, அடுத்த தரம் தரப்பட மாட்டாது என்கிறத அவங்க உறுதியாக சொல்றதுக்காக வேண்டி அந்த வாசகத்தை பாவிக்கிறாங்க. எது வரைக்கும்? பின்யாமீனை அனுப்புகின்ற வரைக்கும் இனி உணவு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்கண்டா, இவருடைய சகோதரன் யூசுப், யூசுஃபுக்கு இவங்க எப்படி கூப்பிட்டாங்க? யூசுஃப என்ன சொல்லி கூப்பிட்டாங்க? அரசில் ஹுமானா. எப்படி அந்த வசனம்? அரசில் ஹுமானா கதன் யர்தா வயல் அப் வ இன்னா லஹு லஹாஃபிதுன். அவருக்கு இப்படிதான் சொன்னாங்க, யூசுஃபை நீங்க என்ன செய்யுங்க, நாளைக்கு எங்களோட அனுப்புங்க. யர்தா, அவர் சந்தோஷமாக குதூகலமாக விளையாடட்டும், ஒரு திறந்த வெளி விளையாடட்டும். வயல் அப் வ இன்னா லஹு லஹாஃபிதுன், நாங்க அவரை பாதுகாப்போம்ட்டாங்க. ஆனா அவங்க அப்படி பாதுகாப்போம் என்று சொன்னவங்க பாதுகாத்தாங்களா? பாதுகாக்கல. அப்ப இந்த விஷயத்தை வந்து இவங்க என்ன செய்யறாங்க, இங்கேயும் அதே மாதிரி தான் சொல்றாங்க, வைன்னா லஹு லஹாஃபிதுன். சரி, இப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பகுதி ஒன்று இதுல இருக்குது. என்னண்டா, சாஹிபுல் ஹாஜா, அதாவது தேவை உள்ளவன். இப்ப ஒரு ஆளுக்கு ஒன்று தேவைப்படுது, அவன் பசியில இருக்கிறான் அல்லது கடும் தேவையில இருக்கிறான். அப்படி இருக்கின்ற பொழுது அவனுடைய அந்த தாக்கத்தை மற்றவங்களுக்கு செலுத்துவான். செலுத்துவானா இல்லையா? ஒருத்தன் ஒரு பிரச்சனையில இருந்தா அவன் பிரச்சனை முடிகின்ற வரைக்கும் மற்றவங்களே என்ன செய்வான், நிம்மதியா இருக்க விட மாட்டான். இது வந்து மனிதனுடைய இயல்பு. இயல்பா இல்லையா? இது மனிதனுடைய இயல்பு. ஏண்டா அந்த அந்த பிரச்சனையை பத்தியே பேசிக் கொண்டிருப்பான், அதை பத்தியே சொல்லுவான், அதை பத்தியே எந்த நேரமுமே பேசி பேசியிருப்பான். மற்றவருக்கு என்ன இருக்காது, நிம்மதி இருக்காது. இது மனிதனுடைய இயல்பு. அதே நேரத்தில் இன்னொரு இயல்பை பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து அவனுடைய இயற்கையிலே ஒரு ஆளை தங்கித்தான் அவன் இருப்பான். இப்ப நாங்க யாரா எவ்வளவு வளர்ந்திருந்தாலும் பொருளாதார ரீதியாக அல்லது வந்து அவருடைய பல ரீதியாக எந்த அளவுக்கு அவர் வளர்ந்திருந்தாலும் அந்த மனிதன் வந்து ஒரு மனிதனை தங்கியவனாக தான் இருப்பான். அது வந்து இயற்கை, யாருமே மறுக்க முடியாத உண்மை இது. சரி, நீங்க இதுல பாத்தீங்கன்னா இந்த இந்த செய்தியை எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நாங்கள் என்ன செய்யலாம், அமுல்படுத்தலாம். எப்படி அமுல்படுத்தலாம்னு கேட்டா, இந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கை இருக்குதானே, கணவன் மனைவி என்ற வாழ்க்கையில இப்ப மனைவி வந்து பெரும்பாலும் கணவனை தங்கியவளாகத்தான் இருப்பாள் இல்லையா? கணவனை தங்கியவளாக, கணவனை எதிர்பார்த்தவளாக, கணவன் தான் தனது தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருப்பாள். அப்ப அவளுடைய என்ன பிரச்சனை வந்தாலும் முதலாவது யார்கிட்ட அவள் சொல்லுவாள்? கணவன்கிட்ட தான் சொல்லுவாள். அவளுடைய தேவை, அவளுடைய சின்ன தேவைகள், பெரிய தேவைகள், அவளுடைய மனதில் ஏற்படுகின்ற குழப்பங்கள், அவளுடைய கஷ்டங்கள், அவளுடைய நோய் எதுவாக இருந்தாலும் முதலாவது யார்கிட்ட அவள் சொல்லுவாள்? கணவன்கிட்ட தான் சொல்லுவாள். அப்ப கணவன் எப்படி ரியாக்ட் பண்ணணும்? ஆறுதலான்னு சொல்லிட்டு சிரிக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? ஆறுதலாக என்ன செய்யணும்? கவனமாக, அதாவது நாங்க அவள் சொல்லக்கூடிய செய்திகளை அழகான முறையில் நாங்க காது கொடுத்து கேட்கணும். முதலாவது விஷயம். தீர்வு ரெண்டாவது. சொல்ல ஆரம்பிக்கின்ற பொழுதே பிரச்சனையெல்லாம் உனக்கு தாண்டு தட்டி விடுறது, இல்லாட்டி பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்றது. அப்ப நாங்க அவங்க அதாவது நாங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சவுதியை பொறுத்த மட்டும் வந்து பெண்கள் வந்து வீட்டுள்ளுக்கே என்ன செஞ்சிருப்பாங்க, வீட்டுள்ளுக்கே இருப்பான். காலையிலிருந்து மாலை நேரம் வரைக்கும், நாங்கள் திரும்பி வருகின்ற வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு எந்த விதமான அதாவது யாருடனும் பேசுகின்ற ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்காது. ஏண்டா இங்க இருக்கிறவங்க பெரும்பாலும் என்ன செய்வாங்க, அந்த நேரத்தை வந்து தூக்கத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு வகையில கழிச்சிடுவாங்க. சரி, அப்ப அவங்க யாரோட முதலாவது எங்களோட பேசணும் என்ற பல விஷயங்களை வச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்க சொல்லக்கூடிய செய்திகளை நாங்கள் முதலாவது என்ன செய்ய வேண்டும், காது கொடுத்து அழகாக கேட்கணும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் என்ன செய்யணும், தீர்வுகளை சொல்ல வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக, அதாவது ஹுஸ்னுல் இஸ்திமா இருந்துச்சு அவங்கள்ட்ட. ஹுஸ்னுல் இஸ்திமா, ஒருவர் பேசுகிறாருண்டா அவர் பேசி முடிகிற வரைக்கும் அழகாக கேட்டுக்கொண்டு இருப்பாங்க. இப்போ எந்த அளவுக்குண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஆள் கை கொடுத்தால் அவர் அந்த கையை எடுக்கின்ற வரைக்கும் கையை எடுக்க மாட்டாங்க. அதாவது அந்த மதீனாவில் விளையாடி திரிகின்ற சிறுவர்கள் சில நேரங்கள்ல அவரோட கையை பிடிச்சிட்டு போவாங்க. கையை பிடிச்சிட்டு அப்படியே விளையாட்டு இருக்கிறவங்க கையை பிடிச்சிட்டு அப்படியே போய்த்துருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, அப்படியே போவாங்க. அப்படியே போய்த்து அவங்க, அவர் சிறுவரா இல்லையா, சிறுவர், அவரோட வேலை முடிஞ்சு அங்க விட்டுட்டு அவர் போய்த்துடுவார். அங்கிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வருவாங்க.
இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழகான குணநெறிகளில் ஒன்றாக இது காணப்பட்டுச்சு. புகாரியில நாங்க நேரம் கிடைச்சா நாங்க பார்க்கலாம், ஒரு நீண்ட ஒரு செய்தி ஒன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. நீண்ட ஹதீஸ் அது. அந்த ஹதீஸை வாசிச்சு முடிக்கிறதுக்கே ஒரு நேரம் போகும். அப்ப அந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒவ்வொன்றாக சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. கேட்டுட்டு கடைசியாக அதுக்கு என்ன விஷயம் என்கிறத விளங்கப்படுத்துறாங்க, தீர்வுங்கிறத சொல்றாங்க. அப்ப அழகான முறையில அந்த கேட்டு அதை செவிதாழ்த்து கேட்கக்கூடிய ஒரு பண்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒன்று என்ன தெரியுமா? என்னது? என்ன சொன்னாலும் காது கொடுக்கிறதே இல்லை, என்ன சொன்னாலும் கேட்கறல்ல அப்படின்னு ஒரு பகுதி இல்லையா? அதுதானே நிறைய இருக்கக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட்ல அப்படியே நீங்க லிஸ்ட்டை போட்டீங்கன்னா முதலாவது இதுதான் இருக்கும். என்னென்னா, ஒன்று நான் சொன்னா ஒன்றையும் காது கொடுத்து கேட்கறல்ல. இப்ப செய்யற செய்யாத ரெண்டாவது விஷயம், சொல்ற செய்தியாவது என்ன செய்யறல்ல, காதுக்கு எடுக்கிறல்ல என்றதான் பிரச்சனை. அப்ப பிரச்சனை வந்து அங்கிருந்து தான் ஆரம்பமாகும். அப்ப நாங்க என்ன செய்யணும்டா, அப்ப இந்த பகுதியை நாங்க அடைச்சிட்டோம் என்று சொன்னால் என்ன வரும்? குடும்பத்துல பெரியோரு பிரச்சனைக்குரிய பகுதி அடைப்பட்டு விடும். சரி, அது ரெண்டாவது விஷயம் என்னடா, இது முக்கியமான ஒரு பகுதியை நாங்க பார்த்தோம். ரெண்டாவது பகுதி என்னடா, மனிதன் அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வது, அதில் ஆர்வமாக இருப்பது என்பது பிழையான ஒரு விஷயம் அல்ல. பிழையாது, பிழையல்ல. ஒரு மனிதன் வந்து அவனுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, அவனுடைய அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அவனுடைய குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள், இவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அவன் கஷ்டப்படுவதோ அல்லது ஆசைப்படுவதோ இது தவறா? தவறல்ல. எது வரைக்கும் என்றா இது என்ன வரக்கூடாது, தடை செய்யப்பட்ட பகுதிகள் வரக்கூடாது இல்லையா? தடை செய்யப்பட்ட Islam தடுத்த பகுதிகள் வராமல் இருக்கின்ற வரைக்கும், மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்றுகின்ற வரைக்கும் எந்த விதமான தடையும் கிடையாது. அப்ப இந்த அழகான இரண்டு செய்திகள் இந்த வசனத்தினூடாக நாங்கள் விளங்க முடியுமாக இருக்கிறது. வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை நாங்கள் அடுத்த வகுப்பினூடாக நாங்கள் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹ் பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.